Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பொறாமை என்றால் என்ன? பொறாமை ஆயிரம் குணங்கள், அதில் பொறாமை குணம் இருக்கவே கூடாது. சென்னையில் ஒரு தெருவில் ஒரு வீட்டில் மூணு பொம்பளை பசங்க. அதில் பெரிய பொண்ணு நல்லா சிவப்பாக அழகாக இருக்கும். அந்த அவங்களோட அம்மா காலையில் 5 மணிக்கெலாம் நீ போய் பால் வாங்கின்னு வந்துடுமான்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை டெய்லி போகும், பால் வாங்கின்னு வரும். இப்படியே போயின்னு இருந்தது. ரெண்டாவது பொண்ணு அழகாக இருக்கும், கருப்பாக இருக்கும். மூணாவது பொண்ணும் சிவப்பாக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த ரெண்டாவது பொண்ணு காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்து இந்த பால் வாங்குகிற பொண்ணை பார்த்து நக்கலாக சிரிக்குது. சிரிச்சுது, அது மறுபடியும் படுத்துக்கின்னு தூங்கிடுச்சு. இந்த பொண்ணு போய் பால் வாங்கின்னு வந்தது. இவ சிரித்ததை பார்த்துது. அவங்க அம்மாவாண்ட போயிட்டு ஏதோ சொல்லிடுச்சு. மறுநாள் காலையில் அந்த அம்மா ரெண்டாவது பொண்ணை பால் வாங்க அனுப்புகிறாங்க. என்னடா இது வம்பா போச்சு, நேற்று இவ்வளோ சிரித்தோம், இவ என்ன சொன்னானே தெரியலையே நமக்கு, நம்மளை இன்றைக்கி பால் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்ட்டு அன்னையிலேருந்து டெய்லி இந்த பொண்ணு தான் பால் வாங்க போகுது. ஆனால் இதுக்கு மனசுக்குள்ளே இந்த நமக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா, இவளை பால் வாங்க வைக்கணும், நம்ம அக்கா நினச்சா நம்மளை பால் வாங்க வச்சிட்டா, நம்ம நினச்சி இந்த தங்கச்சியை பால் வாங்க வைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணுது. ஆனால் அந்த டெக்னிக்கல் தெரியல. அவகிட்டையும் கேட்குது, என்ன சொன்ன அம்மா வேண்ட? அவளும் சொல்ல மாட்றா. இப்படியே போகுது. ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆனதுக்கப்புறம் சொல்கிற அந்த அக்காவாண்ட தங்கச்சி கேட்குறா, இது மாதிரி என்ன பண்ண, நான் பால் வாங்க போகும்போது பால் ஊற்றுவான், டோக்கன் பால், அப்போல்லாம் டோக்கன் போட்டால் பால் வரும், அந்த பால் பிடிக்கிறவன் என் கன்னத்தை கிள்ளிட்டான் அப்படின்னு அம்மாவாண்ட சொன்னேன், அதனால் நான் பால் வாங்க போகிறதில்ல அப்படின்னு அந்த பெரிய பொண்ணு சொல்லுது. ஓ, இவ்வளோ தான் விஷயமா? அப்போ நாளையிலேருந்து நம்ம தங்கச்சி தான் பால் வாங்க போவா, இதை நம்ம எங்கள் அம்மாவாண்ட சொன்னால் அவங்க தங்கச்சி அனுப்புவாங்கன்னு நினச்சிக்கின்னு அவங்க அம்மாக்கிட்ட சொல்கிறா, இது மாதிரி நான் போனேன் அப்படின்ன உடனே, உன்னை வந்து எவனுமே தொட முடியாது, நீ செருப்பால் அடிச்சுட்டு வருவ அவங்கள அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அன்னைக்கு கொடுத்த தைரியம்தான் அந்த பொண்ணு இன்றைக்கி வரைக்கும் பெரிய எங்கேயோ போயிடுச்சு. அந்த பெரிய பொண்ணும் சின்ன பொண்ணும் ஏதோ ஸ்கூல் முடித்தாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, போயிட்டாங்க. ஆனால் இந்த ரெண்டாவது பொண்ணு இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக சுற்றி வருது. ஏன்னா அந்த தைரியத்தை கொடுத்தது அந்த அம்மா.
பொறாமைனா என்ன? ஒரு தெருவில் எதிர் எதிர் வீட்டில் ஒரு ஒரு பையன் வளர்கிறாங்க. அவங்க போய் 10th படிக்கிறாங்க. ரிசல்ட்டு வருது. அதில் ஃபஸ்ட்டு வீட்டு பையன் பாஸ் பண்ணிட்டான், ரெண்டாவது வீட்டு பையன் ஃபெயில் ஆகிட்டான். இது வந்து பொறாமை கிடையாது. முதல் வீட்டு பையன் ஃபெயில் ஆகிட்டான்னா எதிர் வீட்டு பையனும் ஃபெயில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் பொறாமை. நான் செத்தாலும் பரவாயில்ல, நீ வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது தான் பொறாமை. இந்த பொறாமை இல்லாமல் இருந்தால் அனைவருமே வாழ்க்கை பெரிய மாற்றம் கிடைக்கும்.